இந்த வைத்தியசாலை திறந்து வைத்ததற்காக இந்திய பிரதமர் கௌரவ narendra modi அவர்களுக்கு நாங்கள் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
විශේෂයෙන්ම එතුමාට ලංකාවට තියෙන කැමැත්ත, ලංකාව එක්ක ඇති කරන්න ඕනේ කිට්ටු සම්බන්ධතාවය, ඒ වගේම අපිත් ඒකට ඒ වගේම සම්බන්ධ වෙනවා කියලා කියන්න කැමතියි.
நாங்கள் அவர் எங்கள் மீது இருக்கின்ற அன்பு, எங்களோடு தொடர்ந்து சேவை எங்களோடு இணைந்து செயல்பட நினைக்கின்றதை போலவே நாங்களும் அந்த நாட்டோடு இணைந்து செயல்பட விரும்புகின்றோம் என்பதை இந்த நேரத்திலே கூறி வைக்க விரும்புகின்றேன்.
මේ තේ වගා කරන දිස්ත්‍රික්කයක් ඉන්දියාව හා සමානයි. ලෝකෙ හොඳම තේ එන්නේ අපේ කඳු රටින් උයි අසාම් ප්‍රදේශයෙන්.
இந்தியாவை போலவே இலங்கையிலும் இது தேயிலை உற்பத்தி செய்கின்ற பகுதியாகும். இந்தியாவில் அசாம் மாநிலத்தைப் போலவே மிகவும் சிறந்த தேயிலையை நாங்கள் இந்த பகுதியிலே உற்பத்தி செய்கின்றோம்.
මෙහි සිංහල, ද්‍රවිඩ, මුස්ලිම් ජනතාව ජීවත් වෙනවා.
இந்த பகுதியிலே சிங்கள, தமிழ், முஸ்லிம்கள் வாழுகின்றார்கள்.
මේ වැවිලි කර්මාන්තය දියුණු කරන්නට එදා ඉන්දියාවෙන් ඇවිල්ලා තමන්ගේ ශ්‍රමය යොදපු ඒ ද්‍රවිඩ ජනතාව විශාල සේවයක් කරා කියලා අපි කියන්න ඕනේ.
இந்தியாவிலிருந்து இந்த நாட்டுக்கு வந்து எங்க இந்திய வம்சாவளி மக்கள் மிகப்பெரிய சேவை ஒன்றை இந்த பெருந்தோட்டத்துறைக்கு ஆற்றியிருக்கின்றார்கள் என்று கூற வேண்டும்.
අපි ඒක එකතු වෙලා මේ රටේ ඒකීයභාවය ආරක්ෂා කරා.
அதே போல் இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டை அவர்கள் ஒன்றாக எங்களோடு இணைந்து செயல்பட்டிருக்கின்றார்கள்.
ලංකාවේ පුරවැසිකම ඉල්ලුවා, ලංකාවේ පුරවැසිකම ලබලා දුන්නා.
இலங்கை பிரஜா உரிமையை கேட்டார்கள், அந்த பிரஜா உரிமையை நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம்.
එහෙනම් සිංහල, දෙමළ, මුස්ලිම් මේ සියලු දෙනාම සහෝදරයෝ ශ්‍රී ලාංකිකයෝ.
எனவே சிங்கள, தமிழ், முஸ்லிம்கள் அனைவரும் நாங்கள் சகோதரர்களாக இருக்கின்றோம்.